அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இருக்கிற 60 நாளில்
டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்னு உள்ள ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் குரூப் 4க்கான free test batch, weekly test batch வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். டோட்டல் வந்து 12 வாரங்கள் முடிந்தது. அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி இந்த வீடியோவில் வந்து இனி இருக்கிற 60 நாளில் குரூப் 4 தேர்வுக்கு எப்படி கிளியர் பண்ணலாம், அதுக்குள்ள ஃபுல் டீட்டெயில்ஸ் மற்றும் ஒரு டெஸ்ட் பேட்ச் கூட கொடுக்க போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து நம்ம குரூப் 4க்குள்ள ஃபுல் சிலபஸும் கவர் ஆகுத மாதிரி ஷெடியூல் போட்டு வச்சுருக்கு. இதனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கு, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இந்த டெஸ்ட் பேட்சில் டோட்டல் வந்து 15 தேர்வு நடைபெறும். அதில் 12 அந்தந்த லெசனுக்கான சப்ஜெக்ட் வைஸ் தேர்வும் 3 ரிவிஷன் தேர்வும் நடைபெறும். மொத்தம் 15 தேர்வுகள். இந்த தேர்வோட சிறப்பம்சங்கள்: இந்த தேர்வுக்கு தேவையான அனைத்து பள்ளி புத்தகங்கள் வந்து அந்தந்த சிலபஸுக்கு தனித்தனியாக பிடிஎஃப் வடிவில் டெய்லி கொடுக்கப்படும்.
அது மட்டுமல்லாமல் அந்தந்த சிலபஸுக்குள்ள ப்ரீவியஸ் இயரில் என்னெல்லாம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்களோ பாடம் வாரியாக அந்தந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ஸும் பிடிஎஃப் வடிவில் கொடுக்கப்படும்.
டோட்டல் வந்து 12 தேர்வு. ஒவ்வொரு ஐந்தாம் நாளுக்கும் தேர்வு நடைபெறும். தேர்வுக்கான ஷெடியூல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த தேர்வுக்கான ஒரு வருடத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் பிடிஎஃப் வடிவில் கொடுக்கப்படும். இந்த குறிப்பிட்ட 60 நாட்களில் குரூப் 4 பாடத்திட்டம் முழுமையாக நிறைவேற்றப்படும்.
இதனுடன் டெய்லி ஜிகே டெஸ்ட்டும் நடைபெறும்.
அந்த ஜிகே டெஸ்ட்டில் டோட்டல் வந்து 25 கொஸ்டின்ஸ் இருக்கும். மாலை 6 மணிக்கு பிடிஎஃப் வடிவில் கொடுக்கப்படும். இந்த தேர்வானது வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பி வைக்கப்படும். தேர்வு மாலை 6 மணிக்கு நடைபெறும். 8 மணிக்கு உங்களுக்கு ஆன்சர் கீ பிடிஎஃப் வடிவில் கொடுக்கப்படும்.
ஃப்ரீ டெஸ்ட் மாதிரி வீடியோ வடிவில் கொடுக்கப்பட மாட்டாது, அனைத்துமே பிடிஎஃப் வடிவில் கொடுக்கப்படும். இதற்கான கட்டணம் வந்து 299 ரூபாய். அந்த அமௌண்ட்டை ஜிபே அக்கௌண்ட்டில் பே செய்த பிறகு கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பவும். அப்பொழுது உங்களுக்கான தேர்விற்கான வாட்ஸ்அப் குரூப் லிங்கு கொடுக்கப்படும். இந்த தேர்வினை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கு 180+ மதிப்பெண்கள் பெற்றுக்கொண்டு நீங்களும் ஒரு அரசு அதிகாரி ஆகலாம். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ளது பிடிஎஃப் வடிவில். அதை டவுன்லோடு செய்து நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நன்றி.